அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் HareeshMecodeN's. அன்பர்களே, இன்று 22ஆம் தேதி ஜனவரி 2024வது ஆண்டு திங்கட்கிழமை. இன்று உலக இந்துக்களுக்கே, உலக மக்களுக்கே ஒரு மிகுந்த சந்தோஷமான நாள். ஏனென்று சொன்னால், இன்று இந்து சமுதாயத்தினுடைய 500 ஆண்டுகள், சுமார் 15 தலைமுறை தாண்டி வந்த வலி, வேதனை, போராட்டங்கள், லட்சக்கணக்கான உயிரிழப்புகள், அதற்கெல்லாம் பயன் இன்று கிடைக்கின்றது. கடந்த 15 தலைமுறை மக்கள் தங்களுடைய போராட்டத்தில் அனுபவித்ததை பலனை காணக்கூடிய பாக்கியம் நமக்கு கிடைத்திருக்கின்றது. நாம் அந்த பலனை இன்று அனுபவித்துக் கொண்டிருக்கின்றோம். அது அயோத்தியில் ஸ்ரீராமபிரானுக்கு ஆலயம் அமைவது. இன்று அதனுடைய பிராண பிரதிஷ்டை நடைபெறுகின்றது. நரேந்திர மோடி என்கின்ற ஒரு மாமனிதர் நமது பிரதமராக வந்ததனால் இது சாத்தியமாகின்றது என்பதில் எந்த சந்தேகமும் கிடையாது. இது நம்முடைய கனவு, இந்துக்களுடைய கனவு, இந்துக்களுடைய சந்தோஷம் என்று சொன்ன உடனே முஸ்லீம்கள் வேதனைப்பட வேண்டிய தேவையெல்லாம் கிடையாது. ஏனென்று சொன்னால், பாபர் மசூதி என்பது ஒரு ஆக்கிரமிப்பு என்பது எல்லோருக்கும் தெரியும். பாரதத்தின் மீது படையெடுத்து வந்த லோடிகள், கோரிகள், கஜினிகள் போன்ற முகமதுகள் போன்ற அத்தனை இஸ்லாமிய மன்னர்களும் இதை ஆக்கிரமித்து கொள்ளையடித்து அடிமைப்படுத்தத்தான் வந்தார்கள் என்பதிலே எந்த சந்தேகமும் கிடையாது. அவர்களால் ஆக்கிரமிக்கப்பட்டு, கொடுமைப்படுத்தப்பட்டு, கற்பழிக்கப்பட்டு, துன்புறுத்தப்பட்ட பெண்களின் மூலமாகத்தான் இங்கு இஸ்லாமிய சமுதாயம் வளர்ந்தது என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஒரு கையில் வாளும் ஒரு கையில் குரானும் வைத்துக் கொண்டு உயிரை விடுகிறாயா இல்லை மதம் மாறுகிறாயா என்று கேட்டபோது பயராமல் தயங்காமல் எதிர்த்து நின்று உயிரிழந்த பல ஆயிரக்கணக்கானவர்களுக்கு இடையே பயந்து நடுங்கி உயிர் பிச்சை வாங்கி மதமாறி சென்ற சிலருடைய வம்சம்தான் இன்றைக்கு இங்கு இருக்கின்றது. இங்கு இருக்கக்கூடிய முஸ்லீம்கள் வந்து வெளிநாட்டிலிருந்து இங்கு வந்து தங்கியவர்கள் கிடையாது. இப்படி வன்முறையாக புணரப்பட்டு அதன் மூலம் உருவாகிய கர்ப்பங்களால் அங்கே நம்முடைய பெரியவர்கள் செய்த தவறு, ஒரு தடவை அப்படி ஒரு தவறு நடந்தபோது அந்த பெண்களை காப்பாற்றி பாதுகாக்காமல் அவர்களை ஊருக்கு புறத்தே வைத்த காரணத்தால் அவர்கள் தனியானார்கள். அவர்கள் தங்களுடைய பாதுகாப்புக்காக இஸ்லாத்தை சார்ந்தார்கள். அவர்களுடைய வம்சமும் பயந்து வாளுக்கு பயந்து உயிருக்கு பயந்து மதம் மாறியவர்களுடைய வம்சமும் தான் இங்கு இருக்கக்கூடிய இஸ்லாமியர். இப்போ நீங்கள் நினைத்து பார்க்க வேண்டிய ஒன்று, உங்களுடைய முன்னோர்களுடைய வேதனைக்கு இன்று ஒரு பலன் கிடைக்கின்றது என்று நினைத்துக் கொள்ளுங்கள், அவ்வளவுதான். இதிலே வேறு ஈகோ ஒன்றும் காட்ட வேண்டிய தேவை கிடையாது. இப்பொழுது அந்த அயோத்தி மாநகரத்திலே நடக்கக்கூடிய நிகழ்வுகள் நமது, நான் என்னை கேட்டால் உலக இந்துக்களினுடைய பிரதிநிதி என்றுதான் சொல்லுவேன். ஏனென்று சொன்னால் நம்முடைய வேதங்கள் தந்த ரிஷி முனிவர்களுடைய தவம், வேத வியாசருடைய தவம், ஆதி சங்கராச்சாரியருடைய தவம், நம்முடைய ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சர் சாரதா தேவி இவர்களுடைய தவம், சுவாமி விவேகானந்தருடைய தவம், அவர் கண்ட கனவு, உலகம் முழுவதும் நமது ஆன்மீக அறிவை வாரி விதருங்கள், வாரி வீசுங்கள் என்று அவர் கண்ட கனவை நனவாக்கி கொண்டிருக்கக்கூடிய அந்த நனவாக்கக்கூடிய செயலை செய்த அம்பானந்தஜி மகாராஜருடைய தவம், அவருடைய வழியில் வந்து சமய வகுப்பு என்கின்ற ஒன்றை துவங்கி ஹிந்து தர்ம வித்யாபீடத்தை துவங்கி இன்று உலகம் முழுக்க உள்ள இந்துக்கள் இந்து சமயத்தை பற்றி அறிந்து கொள்வதற்கான ஒரு பல்கலைக்கழகம் போல மாறிக்கொண்டிருக்கக்கூடிய ஹிந்து தர்ம வித்யாபீடத்தை கன்னியாகுமரி மாவட்டம் வெள்ளிமலையிலே ஸ்தாபித்த சுவாமி தவத்திரு மதுரானந்தஜி மகாராஜ் அவருடைய தவம், அதெல்லாம் பயனாக இன்று இதை மேம்படுத்தி கொண்டிருக்கின்ற நமது சமய அறிவை தொடக்க நிலை, இளநிலை, வளர்நிலை, உயர்நிலை, முதுநிலை என்றும் அதற்கு மேல் வித்யாபூஷன் என்றும் பாடத்திட்டங்களை மதுரானந்த மகாராஜருடைய வழியில் நின்று செயல்படுத்தி கொண்டு மேலும் சுவாமி ஆசுதோஷானந்தர் மற்றும் அமெரிக்கா ஒரு சுவாமினி இவர்களுடைய உதவியோடு நமது பாடத்திட்டம், நமது தர்மத்தை Hindu religion grade 1, grade 2, grade 3 என்று புத்தகங்களாக வெளியிட்டு இனி சில நாட்களில் கிரேடு 4, கிரேடு 5 என்று 2 புத்தகங்கள் என்று 5 புத்தகங்களாக வெளியிட்டு ஆங்கிலத்திலே இந்த சமய நமது ஹிந்து சமயத்தை பற்றி உலகுக்கு வெளிச்சம் காட்டக்கூடிய முயற்சியில் தவத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடிய Swami Chaithanyaanandaji மகாராஜ் அவர் உலக ஹிந்துக்களுடைய பிரதிநிதியாக வெள்ளிமலையிலிருந்து கிளம்பி அயோத்திக்கு சென்றிருக்கின்றார்கள். அயோத்தி மாநகரத்தில் அவர் கால் பதித்தார் என்பது நம்முடைய ஒவ்வொருவருக்கும் சந்தோஷம். நாம் அங்கு நிற்பது போல அவர்களுடைய கண்களின் மூலம் நாம் அயோத்தியை காண்கின்றது போல சுவாமியிடம் நம்முடைய HareeshMecodeN's சேனலின் மூலமாக ஒரு வேண்டுகோள் விடுத்தேன். அங்கே போகும்போது உங்களால் முடிந்த, உங்களுக்கு எடுக்க முடியக்கூடிய சுற்றுப்புற காட்சிகளை வீடியோவாக எடுத்து அனுப்பி தாருங்கள் என்று கேட்டேன். சுவாமியும் அங்கே உள்ள கெடுபிடிகளுக்கு மத்தியில் இடையிடையே சின்ன சின்ன பிட்டாக சில வீடியோக்களை அனுப்பி தந்து கொண்டிருக்கின்றார். அந்த வீடியோக்களுடைய தொகுப்பை நீங்கள் இங்கே பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். நான் இந்த பேசும்போது இங்கே ஓடிக்கொண்டிருப்பது அந்த வீடியோ. நம்ம தமிழ்நாட்டிலிருந்தும் கேரளாவிலிருந்தும் பல இடங்களிலிருந்து சென்ற சன்னியாசிகள் அங்கு தங்க வைக்கப்பட்டு அயோத்தி கோவில் இருக்கக்கூடிய இடத்துக்கு சென்று கொண்டிருக்கின்றார்கள். அங்குள்ள அந்த காட்சிகளை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். எல்லோரும் சந்தோஷமாக கொண்டாடுவோம். நமது தமிழ்நாடு அரசு இந்துக்களுக்கு எதிராக எவ்வளவு செயல்பாடுகளை செய்கின்றது என்பதை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அவர்களுக்கு அது அரசியல், இந்துக்களுக்கு உணர்ச்சி வந்தால் போதும். நாம் நம்முடைய வீட்டிலிருந்தோ கோவிலிருந்தோ நாமம் சொல்வதற்கும் நம்முடைய வீடுகளிலே நாம் விளக்கேற்றி கொண்டாடுவதற்கும் எந்த அரசாங்கத்தினுடைய அனுமதியும் நமக்கு தேவை கிடையாது. ஆகவே எல்லோரும் இதை ஒரு விடுமுறையாக கொண்டாடுவோம், சந்தோஷமாக கொண்டாடுவோம். இன்னும் சுவாமிகள் அங்கிருந்து வீடியோக்களை அனுப்பி தந்தால் அந்த வீடியோக்களும் நமது நேயர்களுக்காக நமது சேனலிலே வரும். இந்த வீடியோக்களை காணுங்கள். நம்முடைய பண்பாடு, நம்முடைய கலாச்சாரம், நம்முடைய பாரதத்தினுடைய பெருமை உலகரங்கில் செல்லும் அந்த காட்சியை பாருங்கள். மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து.